நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக பார்வையற்றவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக பார்வையற்றவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா Arasu TV அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பார்வையற்றவர்களுக்கு ஸ்டிக், உதவித்தொகை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை உதவும் முகம் அறக்கட்டளை ஃபவுண்டர் சேர்மன் திரு கோ ரமேஷ் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் திரு டி ரமேஷ் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வெளிச்சம் இதழ் Arasu TV நிறுவனர் திரு சா Benjamin, All India Press Media Association தலைவர் திரு ஆ வேல்முருகன், டாக்டர் அம்பேத்கர் தொழிலாளர் யூனியன் மாநில பொருளாளர் திரு எம் ரவிச்சந்திரன், சமூக சேவகர் விநாயகமூர்த்தி, திரு முகேஷ், வழக்கறிஞர் ஸ்ரீகுமார், தொழிலதிபர் திரு நிர்மல்குமார், சமூக சேவகர் ரியல் எஸ்டேட் திரு செல்வம் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பத்திரிகை நிருபர்கள் என ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
உதவும் முகம் அறக்கட்டளையின் சார்பாக நமது நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் திரு வேல்முருகன் ஐயா, தலைவர் ஆல் இந்தியா பிரஸ் மீடியா அசோசியேஷன் அவர்களையும் மற்றும் நமது உதவும் முகம் அறக்கட்டளையின் கௌரவ தலைவரும் மற்றும் வெளிச்சம் நம்ம Arasu TV நிர்வாகி அவர்களையும், இதற்கு மாநில பொருளாளர் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு டாக்டர் அம்பேத்கர் தொழிலாளர் யூனியன் திரு எம் ரவிச்சந்திரன் அவர்களையும் வருகை வரவேற்கின்றேன். மற்றும் நிகழ்ச்சிக்கு சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் மற்றும் நமது நிகழ்ச்சிக்கு வருகை பார்வையற்றோர் நல சங்கத்தின் தலைவர் சங்கர் அவர்களையும் மற்றும் பார்வையற்றோர் அனைவரும் வருகை வரவேற்கின்றேன். திரு நிகழ்ச்சிக்கு பெஞ்சமின் அவர்களை சிறப்புரையாற்ற கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உதவும் முகம் அறக்கட்டளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகளை செய்து கொண்டே வருகிறார்கள். கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் ஏதாவது ஒரு விதத்தில் ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள் வாங்கி தருவது, குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கிறது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே வருகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பத்திரிகை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பார்வையற்றவர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் பார்வையற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பொதுவாக இந்த சென்னையில் உள்ள பகுதி மக்கள். அவர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இது போல வந்து அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கும், பிறகு வந்து அவர்களுக்கு ஒரு காசோலையும், பிறகு அவர்களுக்கு உணவு போன்ற நலத்திட்ட உதவிகளை வந்து உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக நடத்துகிறார்கள். இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வடசென்னை மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களும், இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், அதாவது நம்ம உதவும் முகம் அறக்கட்டளை சொன்னாரா ரமேஷ், அதாவது ஜி ரமேஷ் அவர்கள், அவர் தான் இந்த உதவும் அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய என்னுடைய அருமை நண்பர் All India Press Media Association தலைவர் வேல்முருகன் அவர்களை இந்த நேரத்தில் நம்ம வரவேற்கிறோம்.
அவருக்கு கை கைத்தட்டி வரவேற்போம். அதே போல பாத்தீங்கன்னா டிஎன்பி உடைய மாநில பொருளாளர் மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் டாக்டர் அம்பேத்கர் யூனியனுடைய மாநில பொருளாளர் அருமை சகோதரர் ரவி அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். சமூக சேவகர் விநாயகமூர்த்தி அவர்களையும், வழக்கறிஞர் வழக்கறிஞர் ஸ்ரீகுமார் சார் அவர்களையும், நிர்மல்குமார் சார் அவர்களையும் முக்கிய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். என் பேர் தெரியல, மறந்துங்க. ஆனா எல்லாரையும் வந்து நான் நாம வந்து இந்த நேரத்தில் வந்து வரவேற்கிறேன். அதே போல இந்த சமயத்தில் பாத்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் நம்ம வந்து செஞ்சுனே இருக்கிறோம். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறைய உதவிகள் செய்கிறோம். அதற்கு உங்களுடைய உறுதுணை இன்று மட்டும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் இப்போ அடுத்த வாரம் கூட ஒரு நிகழ்ச்சி செய்யலாம்னு இருக்கிறோம். மீண்டும் அதே போல பார்வையற்ற இருபத்தஞ்சு பேருக்கு வந்து இது போல ஸ்டிக்கும் மேலும் பல உதவிகள் செய்ய இருக்கிறோம். உங்களுடைய இங்க வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உதவிகள் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கண்டிப்பாக நீங்கள் உதவுகின்ற நம்பிக்கையில் ஆஹ் நம்முடைய உதவும் அறக்கட்டளை சார் மிஸ்டர் ரமேஷ் அவர்களுக்கு நம்ம இந்த சமயத்துல வாக்களிப்பு கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உதவும் முகம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ரமேஷ் அவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னை வந்து சிறப்பு அழைப்பாளர்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக சிறப்பு அழைப்பாளர் இல்லை. நான் இந்த அறக்கட்டளைக்கு நானும் ஒரு அங்கமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு ஒரு வேற பொது ஃபங்க்ஷன் கிடையாது, இது ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் மாதிரி தான். ஏன்னா உதவக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே அதில் யாரும் பெரிய ஆள் சின்ன ஆளுங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது. இது ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அதன் மூலயமா பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். இது எல்லாரும் மனதிலும் கொஞ்சமாச்சும் இருக்கணும். பொதுவாகவே நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், ஆஹ் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தினமும் எதனா ஒரு சிறு உதவியாவது யாருக்காவது செய்யுங்க அப்படின்னு. ஏதோ ஒரு உதவி, தினமும் ஒரு உதவி, சிறு உதவியாவது யாருக்குன்னு நீங்க செய்யுங்க. அது அன்னைக்கு அந்த நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு இனிமையா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அதை வந்து முழு நேரமா அவர் செய்கிறாருங்கும் போது பெரிய அதிசயமான விஷயம். அவர் நண்பர் ரமேஷ் சாரை வந்து எனக்கு விஎல் முரசு அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சாரு. எனக்கு அப்போ அவரை பற்றி அவ்வளோ பெருசாக தெரியாது. ஒரு வாட்டி வருவார், அமைதியாக போவார். இருந்தாலும் இவ்வளோ பெரிய அற்புதமான இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறது ஆச்சரியத்தை கொடுக்குது. அவருக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் பெஞ்சமின், அவர் என்னுடைய நண்பர். வேற எதுவும் பெரிய தகுதி அவரை புகழ்றதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அவரு அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் எனக்கு நண்பராக இருக்கும்போது அவருடைய குவாலிட்டியை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு எப்பவுமே அதுக்கு யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே நானும் அவரும் பழக்கம். முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே எங்களுடைய நட்பு தொடர்ந்துட்டு வருது. இப்பெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஒரு நட்பு இருக்கானே சொல்ல முடியாத காலம். ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் நண்பர்களாக இருப்போம். சில டைம் கருத்துக்கள் கருத்து பரிமாற்றத்துல வரும். அது வந்து அது எல்லாருக்கும் வர்றது. ஆனா நட்பு மட்டும் எப்பவுமே உடையாம இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து பயணிக்கிறோம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலும் மற்றவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தை மட்டும் அவர் இன்னைக்கு வரைக்கும் கைவிட்டதே கிடையாது. கடவுள் அவருக்கு எப்பவுமே உறுதுணையாக இருப்பாரு. இந்த அறக்கட்டளைக்கு நாங்களும் கண்டிப்பா இருக்கிற காலம் வரைக்கும் உறுதுணையாக இருப்போம்.
வந்து இங்கே வந்திருக்கிறவங்களுடைய பெயர் எனக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியலன்றதை விட எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
திரு மாநில பொருளாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் பேசுமாறு.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது எனக்கு ரமேஷ் சார் அவர்கள் இரண்டாவது வாய்ப்பை கொடுத்துள்ளார். அதற்காக இந்த உதவும் முகம் அறக்கட்டளைக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அறக்கட்டளைக்கு தகுந்தாற்போல் உடனிருந்து ஒத்துழைத்து இதை வலுப்பெற செய்வதும் நண்பர் பெஞ்சமின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கும் வேல்முருகன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நண்பர் விநாயகம் அவர்கள் மற்றும் இங்கு வந்திருக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நல்லது செய்வதற்கு மனிதர்கள் குறைந்து விட்டார்கள். நல்லது செய்வதற்கு இப்பொழுது மனிதர்கள் குறைவாக தான் இருக்கின்றார்கள். கெட்டது செய்வதற்கு தான் அதிகமான மனிதர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். தவிர இந்த தருணத்தில் நமது ரமேஷ் அவர்கள், இரண்டு ரமேஷ் அவர்கள் சேர்ந்து இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி, அதாவது நல்ல மனம் ஒன்றிணைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பது போல இன்று இங்கு இருக்கும் அத்தனை நல்ல எண்ணங்களும் ஒன்று கூடும் அளவுக்கு இந்த இடம் அமைந்ததற்கு, இடத்தை கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லது செய்வதற்கு அனைவருக்கும் தகுதி இருக்கும், வாய்ப்பு இருக்கும், ஆனால் செய்ய முடியாது. அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அது கடவுளால் நிச்சயிக்கப்பட்டதாக தான் இருக்க வேண்டும். அன்றறிவோம் எல்லாது அறம் செய்க மற்றது குன்றங்கால் கொன்றான் துணை என்பது போல அந்தந்த காலகட்டத்தில் நமக்கு உதவி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த காலகட்டத்திலே அந்த உதவி செய்திட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முதுமையில் அந்த உதவி நம்மளை காப்பாற்றும் என்பது திரு திருக்குறளுக்கு இணங்க இரண்டு ரமேஷ் அவர்களுக்கும் மிக மனமார்ந்த நன்றி தெரிவித்து இந்த உதவும் முகாமுக்கு இனி வரும் காலங்களில் என்ன உதவி செய்வோமானாலும் நான் தயாராக இருக்கின்றேன் என்ற இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது நானும் தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளை தமிழ்நாடு முழுக்கும் இல்லாத மாணவர்களுக்கு புத்தகம், பீஸ் அப்படி போன்ற என்னுடைய உதயத்திலிருந்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் இவர்களுடன் பயணித்து இனி வரும் காலங்களில் என்ன நல் உதவி என்றாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று தெரிவித்து எனக்கும் இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு வேல்முருகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
நம்ம இதுதான், நீங்க உட்காருங்க. போடுங்க, போடுங்க, போடுங்க.
போட.
அவர் விநாயகர் சார், குமார் சார் வாங்க. இல்ல இல்ல, நான் அப்புறம் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டு போட்டு
நம்ம நம்ம இதுதான்.
இல்ல, அவரு வந்து எங்க கூட
ஆ ஆமா, அது குமார் சார் வாங்க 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 குமார் சார் வாங்க. ரமேஷ் சார்,
ஆ திரு குமார் அவர்களுக்கு சாலை வைத்து மரியாதை.
வணக்கம் சார். குமார் சார், நிர்மல் சார் வாங்க.
என்ன
ஆ, நிர்மல் சார், தொழில் செல்வம் சார், சார் வாங்க சார்.
சார் திரு தொழிலதிபர் திருக்குமார் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
நிர்மல்குமார் நிர்மல்குமார் ஆ சார் வாங்க.
சரி, அவரு ரெண்டு பேரும் செல்வமா?
செல்வம் செல்வம் சார், ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி,
செல்வம் சார் போட்டு எல்லாம் வாங்க.
வாங்க செல்வம் சார்.
அது கிருஷ்ணா
ஆ போடுங்க சார்.
செல்வம் சார் வாங்க.
கிருஷ்ணா சார் வாங்க சார். கிருஷ்ணா சார் வாங்க வாங்க.
திரு செல்வம் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பாருங்க சார்.
ஓகே.
கிருஷ்ணா சார் வாங்க.
சார், இந்த நிகழ்ச்சியை உணவு அன்பளிப்பாக அளித்து உதவி செய்த திரு கிருஷ்ணா உரிமையாளர் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
மூர்த்தி வாங்க. மூர்த்தி சார் வாங்க. மூர்த்தி வாங்க.
இவரு இவரு போட்டீங்களா? போட்டாச்சா?
டேவிட் சார் வாங்க.
மூர்த்தி சார் வாங்க. மூர்த்தி சார்,
வாங்க சார்.
அண்ணா கொஞ்சம் ஓரமாக வாங்கண்ணா.
கொஞ்சம் அப்படி கண்ணா அவரு.
வாங்க டேவிட் சார் வாங்க.
டேவிட் சார் வாங்க. ஆ திரு ஜெயக்குமார் அவர்களை
வாங்க ஜெயக்குமார் சார் வாங்க.
சரி கொடுத்துடலாமா எல்லாருக்கும்? இப்படி எல்லாருக்கும் வச்சு அனுப்பலாமா?
இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த ரமேஷ் அவர்களுக்கு.
சரி, ஓகே, சந்தோஷம். வேணாம்.
ரெண்டு ரமேஷ் சேர்த்து போட்டுருங்க சார். ரெண்டு ரமேஷ் சேர்த்து போட்டுருங்க.
ஆ சரி, ஓகே. ஆ வேணாம், உடம்பு.
எனக்கு நன்றி.
ரொம்ப சொல்லலாம் சார், அப்படியே பரவாயில்ல, நான் எல்லாருக்கும் போட்டேன்.
என்ன பெஞ்சமின் போடலையா? நல்ல வேலை ரொம்ப போச்சு. இந்த உதவும் அறக்கட்டளையின் கௌரவ தலைவரும் வெளிச்சத்தை ஆசிரியமான திரு பெஞ்சமின் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
இப்படி வந்துருங்க. அவர் எடுக்கிறாரு, அவர் அப்படி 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 வந்து அந்த வீடியோ ஓடும், கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி
நல்ல வேலை நான் ஞாபகப்படுத்தினேன். ரொம்ப போச்சு.
முதல்ல சொல்லிருக்கணும்.
நான் தான் நான் தான் எல்லாருக்கும் போட்டேன்.
ஏன்னா டென்ஷன் டைம் ஆகுது.
சரி.
அதெல்லாம் ஒன்றும்.
அப்படியே வர சொல்லிடுங்க.
ஓகேங்களா?
ஆ திரும்பி
அதில் கொடுத்துருவோம்.
பாக்ஸு சார் பிஸ்கெட்
ஃபைனல் போகும்போது கொடுத்துருவோம். ஓகேங்களா? பாருங்க, அப்படியே கூட்டிட்டு போங்க.
ஆ வாங்க ஐயா, வாங்க.
இந்தாங்க இந்தாங்க, பாக்ஸ் பிஸ்கெட், இந்த பிஸ்கெட்
இந்தாங்க.
ஆமா, இப்படி வாங்க. இரு இரு, இப்படி திரும்பி நில்லுங்க.
நான் பிடிக்க கஷ்டம்.
ஆ, இப்படி இல்லை.
ஆ
இந்தாங்க,
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வரேன், கொடுங்க சார்.
அம்மா எப்படி பாருங்க.
இந்தாம்மா, அவரையும் பிடிங்க பத்திரம்.
ஓகேங்களா? எடுத்துறீங்களா?
ஓகே,
வாங்க,
இந்தாங்க, கொடுங்க.
ரைட்ல போயிடலாம்.
அப்படியே வாங்க, நடுவில் வாங்க. அண்ணா, ரெண்டு கையிலையும் அப்படியே
ஐயா எப்படி திரும்பிக்கிங்க? இப்படியே திரும்பிக்கிங்க.
அப்படியே திரும்பி வைங்க.
ஆ,
ஆ
பரவாயில்ல,
நீங்க எப்படி வந்துருங்களா? போட்டோ வரப்புல வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆ இல்லை இல்லை கரெக்டாக.
ஆ பரவாயில்ல, ஓகே.
ஓகேவா? ஆ
நான் கொஞ்சம்
சரி.
ஆ குமார் சார், அப்படியே
அப்படியே
ஐயா வாங்க.
போச்சு.
ஐயா அப்படி திரும்பி பாருங்க.
திரும்ப இல்லை, போட்டோ எடுத்தார்.
ஆ ஓகே.
ஐயா அப்படி வாங்க.
ஒரு ரெண்டு பேர் கொடுங்க சார்.
பரவாயில்ல சார்.
கையில் வாங்கி அட்வொகேட்டுன்னு வந்துச்சுன்னா மட்டும் என்கிட்ட வந்து அந்த முக்கியமான
வாங்க. ஐயா அப்படி இல்லைங்க. போட்டோ எடுக்கிறீங்களா?
சாப்பாடு
ஈஸியா இருக்கும்.
எல்லாருக்கும் அந்த தயிர் பச்சடி கொஞ்சம் பாருங்களேன்.
சார் அங்க பாருங்க.
ஓகேவா? ரைட். ஆ ஆ
சார் சூடா இருக்கும்.
நில்லுங்க கொஞ்சம்.
அதான்.
ஏன் இல்லை, நான்
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
நான் ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நில்லுங்க. நிக்கிறேன் நிக்கிறேன்.
ஐயா ஒரு நிமிஷம், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா. ஏன்னா
ஒரு நிமிஷம்.
ஓகே.
ஆ ஆ இங்க வாங்க.
ஓகேவா?
ஓகே, இங்க பாருண்ணா. அப்படியே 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 ஆ ஓகேண்ணா.
கேட்டியா?
ஆமா.
அப்படியே அப்படியே.
வாங்கிக்கோமா, வாங்கி வாங்கி வாங்கி. அங்க பாருங்க மேடம், அங்க பாருங்க.
ஆ அம்மா கையில் வாங்கிங்க, வாங்கிங்க அம்மா.
கையில் வாங்கிக்கோமா. ஓகே ரைட். ஆ ஆ
ஆ
சார் எடுத்துருங்க.
சொல்லி கொடுங்க.
இப்படியே பாருங்க, இப்படியே பாருங்க.